மரியாதைக்குரிய பாரத பிரதமர் முப்படை தளபதிகள் வீரர்கள் உயிரை பணயம் வைத்து ஆபரேஷன் செந்தூரை நடத்தி காண்பித்திருக்கிறார்கள். உங்களுக்கு மத்திய அரசு மீது தான் துவேஷம் இருந்ததுன்னா அந்த முப்படையை பாராட்டியான ஒரு தீர்மானம் நிறைவேற்றி இருக்கலாம். ஏழாவது தீர்மானம் என்ன தெரியுமா? உதயநிதிக்கு எல்லா விதத்திலும் துணை போவார்களாம் ஒரு திமுக பொதுக்குழுல. அது என்ன தீர்மானம்? அப்போ முப்படைகளுக்கு என்னொன்னு கேட்கிறேன், உங்க கட்சியை சார்ந்த கனிமொழி அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை கொடுத்து அவர்கள் ஆபரேஷன் செந்தூரை போய் உலக நாடுகளில் சொல்லும் பொழுது தமிழக மக்களுக்கு அதை பற்றி ஒரு நன்றி உணர்வோடு ஒரு நிச்சயமாக ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்க வேண்டும். ஆக எல்லாவற்றையுமே அரசியலாக்க, நாட்டின் பாதுகாப்பையும் அரசியலாக்காதீர்கள். ஏழாவது தீர்மானம் உதயநிதி எதுல, உதயநிதி எதற்காக இப்பொழுது அவருக்கு துணை நிற்கிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. இடையில எல்லாம் வர சில பிரச்சனைகள்னால துணை நிற்கிறார்களா புரியல. இல்லைன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வேற வேற ஊருக்கு ஓடி போனாங்களா, அதுக்கு துணை நிற்கிறாங்களா தெரியல. அதே மாதிரி வக்ஃபோர்டு சிறுபான்மையினருக்கு எதிரானதுன்னு சொல்றாங்க. இல்லை, எல்லாவற்றிற்கும் மேலாக 14வது தீர்மானத்துல ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே தேர்வு அப்படின்னு மத்திய அரசு மக்களை பிரித்தாள பார்க்கிறது என்று சொல்கிறார்கள். ஒரே குடும்பம்னு வைக்கலையே. அதனால இன்னைக்கு காலத்துல என்னொன்னு ஏமாளிகள் என்று கோமாளிகள்னு சொல்றாரு. நீங்கள் ஏமாளிகளாக போகிறீர்கள். எதிர்கட்சிகளையும் அந்த கூட்டணியும் சொல்லும் பொழுது சற்று நாகரிகமாக சொன்னா நல்லதுன்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட நீங்கள் காங்கிரஸ்க்கு அடிபணிந்திருக்கிறீர்களா? எந்த விதத்துல நீங்க இலங்கை தமிழர்களை கொன்ற காங்கிரசுக்கும் அவசர நிலை பிரகடனம் கொண்ட காங்கிரசும் நீங்க என்ன கூட்டணி வைத்தீர்கள்? ஏன் கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? அப்ப அதிமுக பாஜக கூட்டணி ஏன் விமர்சனம் செய்ய வேண்டும் என்று நான் கேட்கிறேன். இது வாகை சூடும் கூட்டணிலாம் இல்லை. நீங்க பாத்தீங்கன்னா அங்க போகும்போதுதான் தெரியும், ஓரணியில் தமிழகம் இல்லை, தள்ளாடும் தமிழகமாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு பஸ் கட்டணம் 4200 ரூபாங்க. ஆம்னி பஸ் கட்டணத்தை உங்களால கட்டுப்படுத்த முடியல. எல்லாவற்றுக்கும் மேல 12வது தீர்மானம் ரயில்வேயில் தமிழக அரசுக்கு உதவாத ரயில்வேக்கு கண்டனமா. வந்தே பாரத் இந்தியாவிலேயே அதிக வந்தே பாரத் போடப்பட்டிருக்கிறது. ரயில் இங்க இந்த கோவைக்கு கூட நம்ம அவ்வளவு அவசரமா 4-5 மணி நேரத்துல வந்துடுறோம். அதனால வேண்டுமென்றே காழ்ப்புணர்ச்சியோடு கொடுக்கப்பட்ட தீர்மானங்கள். குறிப்பாக செந்தூர் ஆபரேஷனுக்கு அந்த இராணுவத்தில் உள்ள வீரர்களுக்கு பெண்களுக்காவது நன்றி சொல்லியிருக்க வேண்டும் என்பது எனது கருத்து.
அப்ப இந்த நிதி உதவி சம்பந்தமா கேஸ் வேற ஒன்று போட்டு வச்சிருக்காங்க. அது சம்பந்தமான அவங்களுடைய முடிவு என்ன? பிஜேபியோட முடிவு என்ன? அதாவது மத்திய அரசோட முடிவு என்ன?
இல்ல, மத்திய அரசின் முடிவில், மத்திய அரசு இந்த திட்டத்தை நீங்கள் செயல்படுத்தினால் அதற்கான நிதி ஒதுக்கப்படும். எந்த திட்டத்தை நிதி ஒதுக்கலாம் அந்த திட்டம் தானே நிதி ஒதுக்கப்படும். அது எல்லாரும் சொன்னதுதான். நன்றி.
இல்ல, குறிப்பா வந்து தமிழக வளர்ச்சிக்கான தீர்மானங்கள் இல்லாம மத்திய அரசுக்கு தான் அதிக அளவிலான கண்டனங்கள் வச்சு
இல்லை, இதெல்லாம் கண்டன தீர்மானமா தீர்மானமான்னு தெரியல. இவ்வளவு கண்டனங்கள் தேவையில்லை. நீங்க வந்து கன்ஸ்ட்ரக்டிவா இருங்க, டிஸ்ட்ரக்டிவா இருக்காதுங்க என்ன கேட்டா. அதனால கண்டனத்திற்காகவே ஒரு பொதுக்குழு போட்டு கண்டனத்திற்காகவே தீர்மானம் போட்ட மாதிரி இருக்கு. நாம தமிழகத்தை மேம்படுத்துவதற்காக தீர்மானங்கள் போட்டால் நல்லது என்பது எனது கருத்து.
இன்னைக்கு கமலஹாசனுக்கு இந்த எம்பி பதவி கொடுக்கறதெல்லாம் மிகப்பெரிய ஒரு விமர்சனத்துக்குள்ளாயிருக்கு. அவர் வந்து
இல்ல, அது அவங்க கட்சி கொடுத்திருக்காங்க. ஆனா அவர் எதற்காக ஆரம்பித்தார் கட்சியை? திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒழித்து கட்டுவதுன்னு சொல்லி தான் கட்சி ஆரம்பித்தார்கள். இன்னைக்கு அவருக்கு கூட சேர்ந்திருக்கிறாங்க. அதனால இதெல்லாம் சந்தர்ப்பவாதம்.
இல்ல, நீங்க ஒரே நிமிஷம், ஒரே ஒரு கேள்வி தான்.
நேராயிடுச்சுமா?
பிஜேபியும் அதிமுகவும் ஒன்னாவே இருக்கீங்க, எல்லா பக்கமும் போயிட்டு வரீங்க. தேர்தல் மேனிஃபெஸ்டோ ரெடியாக பண்றப்ப நீங்க ரெண்டும் ஒரே மாதிரி கொடுப்பீங்களா?
இல்ல, அதுக்கெல்லாம் என்ன எங்க தலைவர்கள் முடிவு செய்வாங்க. எல்லாம் நாங்கள் ஒன்றாக பயணிப்போம், அதுல சந்தேகம் இல்லை.
நன்றி வணக்கம்.